கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு வழியை சொல்லுது தவெக.
நீ தான் கண்டுபிடிச்சீங்க, தவெக தான் கண்டுபிடிச்சது.
தவெகவுக்கு கொள்கை இல்லைன்னு சொல்றீங்களே,
இல்ல நான் எப்படி கேட்கிறேன், தவெக வர்றதுக்கு முன்னாடி கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும்னு யாருமே சொல்லல, அது இவர் கண்டுபிடிச்சது. அப்படியா?
அப்படிதான் சொல்றாரு.
அப்படி சொல்றாருன்னா அதுக்கு பேர் என்ன? தற்குறித்தனம்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்றது?
ஆச்சரியக்குறி, அறிகுறி.
நீ தற்குறி, ஆச்சரியக்குறி அல்ல, தற்குறி. தமிழ்நாட்டுல 1975ல இருந்து தொடர்ந்து கல்வி மாநில பட்டியலுக்கு கொண்டு வர சொல்லி போராட்டம் நடக்குது. இவர் என்ன சொல்றாரு, நான் சிறப்பு பட்டியல் ஒண்ணு தயார் பண்ண சொல்லியிருக்கேன், அதன் அடிப்படையில தீர்வு காணலாம். சிறப்பு பொதுப்பட்டியல், பிரச்சனையே பொதுப்பட்டியல்ல தான். கல்வி பொதுப்பட்டியலில் இருக்கிறதுல தான் பிரச்சனையே. மாநில அரசும் ஒன்றிய அரசும் மோதிக்கிட்டே இருக்கிறோம். இப்ப யூஜிசி ஒரு நாம்ஸ் கொடுக்குது, தமிழ்நாடு அரசு அதை நிராகரிக்குதுல. எதன் அடிப்படையில் நிராகரிக்குது? பொதுப்பட்டியல் அடிப்படையில் நிராகரிக்கிறது. மாநில பட்டியலில் தனக்குள்ள உரிமையின் அடிப்படையில் நிராகரிக்கிறது. அப்போ பொதுப்பட்டியல் தான் பிரச்சனையே. யூஜிசி நாம்ஸ் அவன் ஏன் நம்ம மேல திணிக்கிறான்? சென்ட்ரல் லிஸ்ட் யூனியன் லிஸ்ட்டை வச்சா திணிக்கிறான், கன்கரண்ட் லிஸ்ட்டை வச்சு தான் திணிக்கிறான். அந்த கன்கரண்ட் லிஸ்ட்ல இன்னொரு கன்கரண்ட் லிஸ்ட்டை போடுன்ற. அதாவது ஏற்கனவே அவனுக்கு கொரோனா வந்துட்டா பரவாயில்ல, கொஞ்சம் ஹெச்ஐவியும் சேர்த்து ஏத்துங்கன்ற மாதிரி இருக்குது. இருக்கிற பஞ்சாயத்து போதாதுன்னு இன்னும் கூடுதல் பஞ்சாயத்தை கூட்டிட்டு வர்றதுதானே உன்னோட வேலையா இருக்குது. இப்ப இதுல தீர்வுனா என்ன? இந்த தீர்வை எப்படி அடைவது? மாநில பட்டியலுக்கு மாத்தணும். திருடிட்ட, திமுக இருந்து திருடி சொல்லிட்ட, கொள்கைன்னு சொல்லிட்ட, எப்படி அடைய போற?
இல்ல நீங்க தான் விட்டுட்டீங்கன்றாங்க. திமுக தான் அதை விட்டுட்டாங்க.
அதான் திமுக வந்து இந்திரா காந்திட்ட போய் கல்வியை வந்து நீங்க பொதுப்பட்டியலுக்கு மாத்திக்கங்கன்னு எழுதி கொடுத்துட்டு வந்துச்சா? இந்திரா காந்தி வச்சிருந்த பெரும்பான்மைக்கு, இந்திரா காந்தி கொண்டு வந்த எல்லாத்துக்கும், இந்திரா காந்தி எதேச்சதிகாரமா கொண்டு வந்த எல்லாத்துக்கும் இந்திரா காந்தி தேர்தலில் தோல்வியை சந்திச்சாங்க. அன்னைக்கு இருந்த பெரும்பான்மையில திமுக உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்துல
இல்ல அதுக்கப்புறம் ஒன்றிய அரசுல அங்கம் வகிச்சாங்க திமுக.
ஒன்றிய அரசுல அங்கம் வகிச்சாங்க. திமுக மட்டும்தான் அங்கம் வகித்ததா? இந்தியா என்பது ஒரு பிரதர்ஹுட் தானே. கேரளாவும் ஒரு பகுதி, ஆந்திரா ஒரு பகுதி, கர்நாடகா ஒரு பகுதி, மகாராஷ்டிரா, ஒடிசா, குஜராத், எல்லாரும்
இல்ல இப்ப அவங்கெல்லாம் மும்மொழி கொள்கை ஏத்துக்கிறாங்க.
இவன் எல்லாரும் இந்தியாவின் பிரச்சனையே நீங்க ஒரு மாநிலத்துக்கு ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னா இவ்வளவு பேரையும் கன்வின்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது.
தமிழ்நாடு தனித்து நிக்குது இல்ல.
அதுதான் இந்தியாவின் சாபக்கேடு. என்னுடைய உரிமை சாபக்கேடுன்னு சொல்லலாம். பிடிஆர் சொன்ன வார்த்தையில இந்தியா என்னும் அதிசய மலர்னு சொல்லலாம். அதுல இருக்கக்கூடிய அத்தனை இதழ்களும் விரிந்தால்தான் அந்த மொட்டு மலராக மாறும். அதுல ஒரு இதழ் மட்டும் விரிகிறேன்னா அந்த இதழ் வந்து தொங்கி கீழே விழுந்துரும்.
தாமரை நினைக்கு வருது.
தாமரைக்கு ஏன் போறீங்க? ரோஜா மொட்டுன்னு எடுத்துக்கங்க, நேரு கழுத்துல நேரு காரல்ல குத்தி இருந்த ரோஜான்னு எடுத்துக்கங்க. அப்ப இத்தனை மாகாணங்களையும் இத்தனை மாநிலங்களையும் நாம ஒண்ணு சேர்த்து கொண்டு வர வேண்டியது இருக்குது இல்ல போராட்டத்துக்கு.